இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட உலகில் கற்பில் சிறந்தவர் யார் என்று ஒரு பட்டிமன்றத்தை இப்பொழுது நாடு நடத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது என்று நினைத்தேன். ஆனால் பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று கேட்டால், சமீபத்தில் கேரளாவிலே வெளியாகிய ஹேமா கமிட்டி அறிக்கை பல நடிகைகளுக்கு அந்த திரைப்பட துறையில் பணியாற்றுகின்ற நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் இப்படி பலரின் மீது நடிகைகளை அட்ஜஸ்ட்மெண்டிற்கு கூப்பிட்டதாக இன்றைக்கு பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. மலையாள திரைப்பட உலகம் மட்டுமல்ல, தமிழ் திரைப்பட உலகத்தில் எம்.ஆர். ராதாவின் மகள் சரத்குமாரினுடைய மனைவி ராதிகா உள்ளிட்டவர்கள், இன்னும் வட இந்தியாவிலே வங்காள மொழி திரைப்படத்தில் நடித்த நடிகைகள் உள்ளிட்டவர்கள்லாம் அட்ஜஸ்ட்மெண்டிற்கு தன்னை அழைத்தார்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்கிறார்கள். அவர்களை அட்ஜஸ்ட்மெண்டிற்கு அழைத்தார்களா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் நமக்கு இல்லை. ஆனால் இது எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? திரைப்படங்களிலே ஆண்டாண்டு காலமாக இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்து கொண்டு இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அதாவது இந்த நடிகர் நடிகைகள் பேசுவதை வைத்து பார்த்தால், இந்த திரைப்பட நடிகைகள் சொல்வதை பார்த்தால், ஏதோ நடிகைகளுக்கு மட்டும்தான் பாலியல் சீண்டல்கள் இருந்தது, பாலியல் கொடுமை இருந்தது, பாலியல் பலாத்காரம் இருந்தது, நடிகைகளை படுக்கைக்கு அழைத்தார்கள் என்று சொல்வதைப் போல ஒரு மிகப்பெரிய சீனை, ஒரு மிகப்பெரிய காட்சியை இன்றைக்கு திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். திரைப்படத்துறையை சார்ந்தவர்களை வைத்து மற்ற ஊடகங்களிலே பேசுகின்ற பலர் இன்றைக்கு அந்த பிரச்சனை பற்றி பெரிதுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றிற்கு காரணம் என்னவென்று கேட்டால், தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவில் மற்ற மாநிலங்களிலும் சரி, திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பை இந்த ஊடகங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறது. திரைப்படத்துறையை சார்ந்தவர்களை ஏதோ பெரிய அறிவியல் அறிஞர்களைப் போலவும் புதிய கண்டுபிடிப்புகளை தருபவர்களைப் போலவும் ஒரு எண்ணத்தை, அவர்களை மிகப்பெரிய மேதைகள் போலவும் ஒரு தோற்றத்தை ஊடகங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறது. அதுவும் ஊடகங்கள் இன்றைக்கு விரிவடைந்து விட்ட பிறகு, ஒரு காலத்தில் செய்தித்தாள்கள், அதற்கு பிறகு வீட்டிலே இருக்கின்ற தொலைக்காட்சி பெட்டிகள், இவற்றில் மட்டுமே செய்திகளை பார்த்து கொண்டிருந்த காலம் போய் இன்றைக்கு ஊடகத்துறை மிகப்பெரிய அளவிலே விரிவடைந்திருக்கிறது. சமூக வலைதளங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த சமூக வலைதளங்கள் இன்றைக்கு வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு தொழிலாகவும் மாறி இருக்கிறது. யூடியூப் சேனல்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்கள், முகநூல் பக்கங்கள், இவையெல்லாம் அதிக அளவிலே யாருக்கு பார்வையாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பணம் கொட்டி கொடுக்கும் ஒரு தொழிலாக இன்றைக்கு சமூக வலைதளங்கள் மாறி இருக்கிறது. ஆகவே இந்த சமூக வலைதளங்களில் உடனடியாக மக்களை சென்று அடையக்கூடிய இந்த சினிமா நடிகர் நடிகைகளை பற்றி பேசினால் மிகப்பெரிய அளவில் பணம் பார்க்கலாம், மிகப்பெரிய அளவில் காசு பார்க்கலாம், மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டலாம் என்பதற்காகவே ஊடகவியலாளர்கள் என்கின்ற போர்வையில் பலர் இன்றைக்கு யூடியூப் பக்கங்களிலே அந்த நடிகர் நடிகைகளுக்கு இருந்த அந்த உறவுகள், அது கள்ளக்காதலா நல்ல காதலா நாடக காதலா என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். எதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள்? மக்கள் முன்னேற்றத்தை பற்றிய அந்த ஊடகங்களில் அமர்ந்து பேசுகின்ற இந்த பிஸ்மி போன்ற சில ஊடகவியலாளர்கள், இன்னும் பல ஊடகவியலாளர்கள், பயில்வான் ரங்கநாதன் போன்றவர்கள் இதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நடிகைக்கு யாரோடு தொடர்பு, எந்த நடிகர் மனைவிக்கு துரோகம் செய்தார், எந்த நடிகை கணவனுக்கு துரோகம் செய்தார் என்பதை பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதன் மூலம் வருமானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கு நடிகர் நடிகைகளுடைய அந்தரங்க உறவுகளை பற்றி பேசுவது ஒரு மிகப்பெரிய வருமானம் ஈட்டும் தொழிலாக மாறியிருக்கிறது. திரைப்படத்துறையில் கோடிக்கணக்கில் பணம் வருகிறது என்பதற்காக, திரைப்படத்துறையிலே கோடிக்கணக்கில் பணம் கொட்டுகிறது என்பதற்காக தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு போன நடிகைகளும் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் அப்போதைய வருமானத்திற்காக, அப்போதைய தேவைகளுக்காக கோடிகளிலே புரள வேண்டும் என்பதற்காக அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு விட்டு அவர்கள் வளர்ந்ததற்கு பிறகு, தன்னிறைவு அடைந்ததற்கு பிறகு, கோடிகளை கொட்டிவிட்ட பிறகு, பல கோடிகளுக்கு அதிபதியான பிறகு தன்னை நியாயவான் போல் காட்டிக் கொள்வதற்காகவும் இந்த செய்திகளை சமூக வலைதளங்களிலே பேசினார், யூடியூப் சேனல்களிலே பேசினார். அதன் மூலமும் வருமானம் வரும் என்பதற்காகவே தொடர்ந்து நடிகர் நடிகைகளும் அந்த வேலையிலே ஈடுபடுகிறார்கள். ஒரு பின்னணி பாடகி சுசித்ரா என்பவர் திரிசாவை பற்றியும் விஜயை பற்றியும், நடிகர் விஜய் மற்றும் இன்னும் சில நடிகர்களுக்கு யாரோடெல்லாம் தொடர்பு இருந்தது, திரிசா எப்படிப்பட்டவர் என்பதையெல்லாம் பேசி மிகப்பெரிய அளவிலே விளம்பரப்படுத்தி அதிலே பல லட்சக்கணக்கான ரூபாய் வருமானத்தை பார்த்தார். அதற்கு பிறகு அந்த சுசித்ரா என்கின்ற அந்த பின்னணி பாடகி அவர்களை பற்றி பேசக்கூடாது என்று நீதிமன்றம் தடை போட்டதற்கு பிறகுதான் பேசுவதையே நிறுத்தினார். இவர்களுக்கு வருமானம் ஈட்டுகின்ற தொழிலாக இன்றைக்கு சமூக வலைதளங்கள் இருக்கின்ற காரணத்தால் இந்த நடிகர் நடிகைகளின் அந்தரங்க உறவுகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி நடிகர்களே பேசுகிறார்கள், நடிகைகளே பேசுகிறார்கள். ஒருவேளை சமூக வலைதளங்களிலே வருமானம் இருக்காது என்று சொன்னால் இதில் எந்த பிரச்சனையும் இவர்கள் பேசியிருக்க மாட்டார்கள். இன்றைக்கு நடிகைகள் தனக்கு அட்ஜஸ்ட்மெண்டை தன்னை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ள சொன்னார்கள், எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டார்கள், என்னை அங்கே கூப்பிட்டார்கள், இங்கே கூப்பிட்டார்கள், ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டார்கள் என்றெல்லாம் சொல்கின்ற இந்த நடிகர் நடிகைகள் தமிழகத்தில், இந்தியாவில், கேரளாவில் இவர்கள் மீது ஈர்ப்பு இருக்கின்ற காரணத்தால் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற வெளிநாடுகளில் ஜாக்கி சான், இன்னும் எத்தனையோ மிகச்சிறந்த நடிகர்கள், எத்தனையோ நடிகைகள், அவர்களெல்லாம் அப்படி எங்கும் பேசிக் கொண்டு இருப்பதில்லை. அவர்கள் மீது ஈர்ப்பு இருக்கலாம் மக்களுக்கு, அந்த திரைப்படங்களை பார்ப்பதோடு சரி. மற்றபடி அவர்கள் மீது ஒன்றும் பெரிய அபிமானமோ அல்லது அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றோ அந்த தேசத்து மக்கள் விரும்புவதில்லை. காரணம், அங்கு இருக்கின்ற ஊடகங்களும் அப்படி கட்டமைப்பதில்லை. ஆனால் இங்கே இருக்கின்ற ஊடகங்கள் தான் இந்த நடிகர் நடிகை மீது மிகப்பெரிய ஒரு அபிமானத்தை கட்டமைத்து அதன் மூலம் வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நடிகர் அல்லது அந்த நடிகைகளுக்கு ஏற்பட்ட பாலியல் சீண்டல்களை பற்றியெல்லாம் பேசுகின்ற ஊடகத்திலே இருக்கின்ற பலர் பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்ற பெண்களுக்கு, கல்லூரிக்கு செல்கின்ற மாணவிகளுக்கு ஏற்பட்ட அவலங்களை பற்றி எந்த இடத்திலும் பேசியதில்லை. கல்வி வேலைவாய்ப்பு கிடைக்காமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெண்கள், அந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடு இவற்றை பற்றி பேசியதில்லை. ஏதோ சினிமா துறையில் மட்டும்தான் பாலியல் சீண்டல் இருக்கிறது, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறது என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி மற்ற அனைத்து துறைகளையும் இவர்கள் புனிதப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. அரசு ஊழியராக வேலை பார்க்கிற பெண்களுக்கு கூட பிரச்சனை இருக்கிறது. இன்னும் எத்தனையோ பிரச்சனை இருக்கிறது. தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்கின்ற பெண்களுக்கு, ஐடி நிறுவனங்களில் வேலை பார்க்கின்ற பெண்களுக்கு எவ்வளவு பெரிய மோசமான செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் கண்கூடாக இன்றைக்கு ஊடகங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெண் மிகப்பெரிய கூட்ட நெரிசல் இருக்கின்ற பேருந்தில் பத்திரமாக பாதுகாப்பாக பயணம் செய்ய முடியவில்லை. இவற்றை பற்றியெல்லாம் கூட இந்த ஊடகங்கள் பேசுவதில்லை. ஆனால் நடிகைகளுக்காக வரிந்து கட்டி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு கமிட்டி அமைக்கப்படுகிறது, அதை நீதிமன்றம் விசாரிக்கிறது. எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? காட்டுமிராண்டி காலத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
உண்மையிலேயே பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற பெண்களுக்கு ஆதரவாக பேசுவதற்கு யாரும் வரவில்லை. தொடர்ந்து அப்படி பேசியிருந்தால் இன்றைக்கு மேற்கு வங்கத்திலே ஒரு மருத்துவருக்கு ஏற்பட்ட அந்த அவல நிலை யாருக்கும் ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கு மேற்கு வங்கத்தில், இதற்கு முன்பு டெல்லியிலே பேருந்தில் நிர்பயா, இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து அந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இடம் மாறுகிறது, காலம் மாறுகிறது, நேரம் மாறுகின்றது. அந்த பாலியல் வன்கொடுமையை செய்கின்றவர்கள் மாறுகிறார்கள். ஏதோ நடிகைகளுக்கு மட்டும்தான் வந்துவிட்டது என்பதை போல அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்களே, மாமியார் உடைத்தால் மண் சட்டி, மருமகள் உடைத்தால் பொன் சட்டி என்று. நடிகைகளுக்காக வக்காலத்து வாங்குவதற்கு இத்தனை பேர் இருக்கிறார்கள். சாதாரண அப்பாவி பெண்களுக்காக பரிந்து பேசுவதற்கு யார் இருக்கிறார்கள் என்பதை இந்த தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.